வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேங்க. உண்மையிலே வந்து மக்கள் எல்லாரும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நல்ல விழிப்புணர்வு வந்திருக்கு உங்களுக்கு. இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து மும்மொழி கல்விக் கொள்கையோட அவசியம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பேர் ஆதரவு கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனா சில அரசியல் தலைவர்கள் வந்து தங்களுடைய சுய லாபத்திற்காக, நல்லா புரிஞ்சுக்கோங்க, சுய லாபத்திற்காக மும்மொழி கல்விக் கொள்கை வேணாம் அப்படின்னு தமிழை வச்சு ஒரு அரசியல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழை வச்சு ஒரு அரசியல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் ரொம்ப நல்லா தெளிவா கேளுங்க. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். நம்ம கல்வித்துறை அமைச்சர் திரு anbilmahesh அவர்கள் மகன், அவருக்கு வந்து தமிழ் பாடமே எடுக்கல, பிரெஞ்சு பாடம் தான் எடுத்திருக்காரு. அவர் போன்ற அரசியல் தலைவர்களுடைய மகன்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஹிந்தி படிக்கிறாங்க, பிரெஞ்சு படிக்கிறாங்க. ஆனா நம்ம அரசு பள்ளி மாணவர்கள் வந்து இருமொழி கல்வி போதும் அப்படின்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? யாரும் காசு கொடுத்து படிக்க போறது கிடையாது இல்லையா? அரசு பள்ளின்றது வந்து நமக்கு வந்து இல்லாத கஷ்டப்படுற பிள்ளைகளுக்காக நடத்துறது. அவங்க கொஞ்சம் அறிவாதான் வளர்ந்துட்டு போட்டுமே, அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? திருமாவளவன் ஐயா அவர்கள் வந்து நேற்று ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. ரொம்ப அழகா அருமையா நிதானமா பேசினாரு. ஆனா அவர் என்னன்னா, தன் கூட்டணி தர்மத்தை காப்பாத்தணுன்றதுக்காக அப்பா வந்து மும்மொழி கல்விக் கொள்கை வேணாம்னு சொல்லிட்டாரு, அதனால நம்மளும் வந்து வேணாம்னு சொல்லிடலான்ற மாதிரி சொன்னாரு. அவர் ஒரு விஷயம் சொன்னாரு. அதாவது வந்து ஹிந்தி அல்லாத பிற மொழி பேசும் மாநிலங்கள்ல வந்து ஹிந்தியை திணிக்க மாட்டோம் ஒரு நாளும்னு சொன்னாராம். யார் வாக்குறுதி கொடுத்தாங்களாம்? ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஐயா, ஜவஹர்லால் நேரு எந்த காலத்துல இருந்தா சொன்னாரு, இப்ப இது எந்த காலம்? அப்ப எத்தனை ஸ்கூல் இருந்தது சிபிஎஸ்சி ஸ்கூலு, இப்ப எத்தனை ஸ்கூல் இருக்கு? எதுக்காக அப்ப நீங்களே சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறீங்களே, அப்ப எதுக்காக நடத்துறீங்க? ஜவஹர்லால் நேரு வாக்குறுதி கொடுத்துறாரு, நடத்த வேணாம்னு சொல்ல வேண்டியது தானே. நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? ஹிந்தியே நாங்க எதிர்க்கல, அருமையான வார்த்தை. ஆனா ஹிந்தி படிக்கிற மாணவர்களுக்கு தான் நாங்க எதிர்ப்பு சொல்றோம். ஏன்னா சிபிஎஸ்சி பள்ளி மாணவர்கள் ஹிந்தி படிக்கலாம், தனியார் பள்ளியில இருக்க மாணவர்கள் ஹிந்தி படிக்கலாம், தனியா காசு கொடுத்து டியூஷன் வச்சுக்கிற மாணவர்களும் ஹிந்தி படிக்கலாம். ஆனா நாங்க நடத்துற அரசு பள்ளியில வந்து இருக்கிற மாணவர்கள் மட்டும் எந்த மொழியையும் கத்துக்க கூடாது, தமிழ் மட்டும்தான் உங்களுக்கு தெரியணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அங்கதான் உங்களுடைய அரசியல் வியாபாரம் நடக்குது. தயவு செஞ்சு அந்த எண்ணத்தெல்லாம் மாத்திக்கோங்க. எல்லா மாணவர்களும் பயனடையணும், எல்லாரும். அதை தாண்டி நீங்க என்ன சொல்லிருக்கீங்க, எத்தனை மொழி இருந்தாலும் ஹிந்தி மொழியை மட்டும்தான் பாரத பிரதமர் வந்து இருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி எந்த இடத்துலயுமே சொல்லல அவரு. மும்மொழி கல்விக் கொள்கை என்பது நீங்க விருப்பப்படுற மூன்றாவது ஒரு மொழியை நீங்க தேர்ந்தெடுத்து படிக்கலாம். இதை எத்தனை முறை சொல்றது? நாங்க தெரு தெருவா நின்னு சொன்னா கூட நீங்க திரும்பி திரும்பி ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னு தான் சொல்றீங்க. உங்களுடைய எண்ணங்களை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். ஹிந்தியை எங்கேயோ திணிக்கல. அது போல எத்தனை மதங்கள் இருந்தாலும் இந்து மதம் மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறாரு அப்படி சொன்னீங்க, அதுவும் தப்பு.
நம்ம பாரத பிரதமர் இஸ்லாமிய பெண்களுக்காக அவர்கள் கண்ணீரை துடைப்பதற்காக முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தார். மறந்துடாதீங்க. எல்லா மதங்களுக்கும் அவரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைத்து திட்டங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. தயவு செய்து தப்பான தகவல்களை பரப்பாதீர்கள், மக்களை குழப்பாதீங்க. மக்கள் வந்து இப்ப நல்லா சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சிந்திக்க விடுங்க மக்களை.